அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மது மற்றும் சூதாட்டம் மூலமாக உங்களுக்கிடையே பகைமையையும் வெறுப்பையும் ஏற்படுத்தவும், அல்லாஹுவின் நினைவை விட்டும் தொழுகையை விட்டும் உங்களை தடுக்கவுமே ஷைத்தான் விரும்புகிறான். எனவே அவற்றிலிருந்து விலகிக் கொள்ள மாட்டீர்களா? திருக்குர்ஆன் அல் மாஇதா ஐந்தாவது அத்தியாயம் தொன்னூற்று ஓராவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தம்மோடு பழகி கொண்டிருக்கும் மக்களுக்கு மத்தியில் தமக்கு பகை ஏற்படாமல் இருக்கவும், அல்லாஹுடைய நினைவோடு பொழுதை கழிக்கவும், தொழுகையை முறையாக நிறைவேற்றவும் விரும்பக்கூடிய ஒவ்வொருவரும் அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய ஷைத்தானுடைய ஆயுதங்களாகிய மது மற்றும் சூதாட்டத்தை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும் என்பது இவ்வசனம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். அல்லாஹுவை அஞ்சியவர்களாக, ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடியவர்களாக இச்செயல்களிலிருந்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்வோம், பயனடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.